Kanyakumari மாவட்டம் பூவன்கோடு பகுதியில் உள்ள சவுண்ட் சர்வீஸ் கடையில் ஆம்பிளிஃபையர் திருடு போயுள்ளது. பைக்கில் ஹெல்மெட் அணிந்து வந்து நண்பருடன் வந்த மர்ம நபர் ஆம்பிளிஃபையரை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய திருவட்டார் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் பூவன்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்மைல் தாஸ். இவர் தனது வீட்டருகே உள்ள கடையில் சவுண்ட் சர்வீஸ் நடத்தி வருகிறார். நேற்று கடையை திறந்த அவர் மதிய உணவு இடைவேளையின் போது கடையை திறந்து வைத்துக் கொண்டு அருகில் உள்ள வீட்டிற்கு சென்றுள்ளார். மாலை மீண்டும் கடைக்கு வந்தபோது கடையிலிருந்த ஆம்பிளிஃபையர் ஒன்று மாயமாகி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சி பதிவுகளை ஆய்வு செய்த போது அதில் பைக்கில் ஹெல்மெட் அணிந்து மாஸ்க் அணிந்த நண்பருடன் வந்த மர்ம நபர் கடைக்குள் புகுந்து ஆம்பிளிஃபையரை திருடிச் செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. இதனையடுத்து ஸ்மைல்தாஸ் திருட்டு குறித்து சிசிடிவி காட்சி பதிவு ஆதாரங்களுடன் திருவட்டார் காவல் நிலையத்தில் புகாரளித்த நிலையில் போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.